நண்பர்களே, குடும்ப அட்டைதாரர்கள் கவனத்தில் கொள்ளக்கூடிய 2 முக்கியமான அறிவிப்புகளை சற்று முன்பு தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதல் அறிவிப்பு என்னென்னா, தமிழக அரசு சொன்னது போலவே மாதம் மாதம் 15ஆம் தேதி பெண்களுக்கு கரெக்டாக 1000 ரூபா வந்து வழங்கிட்டு வராங்க. ஸோ இதுக்காக இதுவரைக்கும் ரேஷன் கார்டே வாங்காத வந்து பெண்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ரேஷன் கார்டு கேட்டு விண்ணப்பிக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய தாய் தந்தையுடைய பேரில் ஒரு கார்டும், மகன் மருமகளுடைய பேரில் இன்னொரு கார்டும் கேட்டு எக்கச்சக்கமான விண்ணப்பங்கள் வந்து வர ஆரம்பிச்சிட்டான். இதனால் உணவு வழங்கல் துறைக்கு வந்து புதிய கார்டு கேட்டு வரக்கூடிய விண்ணப்பங்கள் அதிகமாகி விட்டதாக தகவல்களை சொல்லியிருக்காங்க. இப்படி ஒவ்வொரு குடும்பத்திலையும் 2-3 ரேஷன் கார்டுகள் இருக்கும் நிலையில் அனைவருக்குமே தமிழக அரசு சார்பாக நிதி உதவி வழங்க முடியாது. எனவே புதிய ரேஷன் கார்டு வழங்கக்கூடிய பணிகளை வந்து தற்போது தற்காலிகமாக வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க. புதிய ரேஷன் கார்டு வழங்குதல் மட்டுமல்ல, பழைய ரேஷன் கார்டிலிருந்து பெயர்களை நீக்குதல் மற்றும் சேர்த்தல் இந்த பணிகளும் தற்போது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. தற்போது 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் வந்து நிலுவையில் இருக்கதாக தமிழக அரசுடைய அதிகாரிகள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இரண்டாவது அறிவிப்பு என்னன்னா, தமிழக அரசு TNEPDS என்ற ஒரு மொபைல் ஆப் மூலமாக உங்களுடைய பதிவு செய்யப்பட்ட கைபேசி எண்ணை நீங்கள் உள்ளீடு செய்து ரேஷன் கடை விவரங்களை நீங்கள் சுலபமாக தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் கடையில் வேலை செய்ய கடையுடைய வேலை நேரங்கள் என்ன, கடையில் அரிசி எவ்வளோ கிலோ இருக்குது, துவரம் பருப்பு எவ்வளோ இருக்குது, கோதுமை எவ்வளோ இருக்குது, சமையல் எண்ணெய் எவ்வளோ இருக்குது, இதனுடைய இருப்புகள் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாகவே தெரிஞ்சுக்கொள்ளலானும், மேலும் இந்த மாதம் ரேஷன் கடையில் என்னென்ன பொருட்களை நீங்கள் வாங்கியுள்ளீர்கள் என்பதையும் நீங்கள் சரிபார்த்து கொள்ளலாம் எனவும், ரேஷன் கடை மீது ஏதாவது புகார் இருந்தாலும் கூட இந்த மொபைல் ஆப் மூலமாக நீங்கள் புகார் தெரிவிக்கலாம் என்பதும் கூறப்பட்டுள்ளது.